கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
பரம மண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உலகத்தை மீட்ட ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தூய ஆவியாகிய சர்வேஸ்வரா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
புனித தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
பக்தி சுவாலை சபையின் பாதுகாவலரான அமலோற்பவ கன்னிகையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தேவ தாய்க்கு விசேஷ பிரியமான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பக்தி சுவாலை சபையின் நவரத்னமான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பக்தி சுவால பிரான்சிஸ்காவை உத்தம விதமையாய் கண்டு பாவித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆத்மாக்களை ரட்சிக்க வேண்டும் என்றும் ஆவியால் அப்போஸ்தலரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சிநேக பெருக்கத்தினால் வேத சாட்சியான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புண்ணிய
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கன்னியர்களுடைய புனித தத்துவமான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது கரங்களில் திவ்ய பாலனை ஏந்த பேர் பெற்ற புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அதி மாத்தங்களை சிதறடிக்கும் சம்மட்டியான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கீழ்ப்படிதலுக்கு உத்தம மாதிரியான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தரித்திரத்தை குறைபற நேசித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கற்பில் தூய்மையின் லீலியான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சிநேகத்தால் சாந்தி வீசுகின்ற ரோஜா புஷ்பமான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பேய்களை நடு நடுங்க செய்கின்றவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வரப்பிரசாதத்தினால் வற்றாத வாய்க்காலான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கஷ்டப்படுகிறவர்களுக்கு தேற்றரவான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
யாத்திரைக்காரர்களுக்கு வழிகாட்டியான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வியாதிக்காரரை குணப்படுத்துகின்றவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புதுமைகளின் பிரதிபலியான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஊமைகளை பேசும் வரம் அளிக்கின்ற புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செவிடருக்கு கேட்கும் சக்தி அளிக்கின்ற புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
குருடருக்கு பார்வை அளிக்கின்ற புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
முடவர்களை சுகப்படுத்திய புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மரித்தவர்களை உயிர்ப்பித்த புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
காணாமல் போன பொருட்களை கண்டெடுக்க செய்கின்ற புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உம்மை மன்றாடுகிறவர்களுக்கெல்லாம் தவறாமல் உதவி செய்கின்ற புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பசாசின் சகல சற்பனைகளில் நின்று நாங்கள் விலகும்படியாக,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இடி பெருங்காற்றில் நின்று நாங்கள் விலகும்படியாக,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பஞ்சம், படை, கொள்ளை நோய்களின்றி நாங்கள் விலகும்படியாக,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் ஆயுள் காலமெல்லாம் உமது மன்றாட்டுகளின் உதவியை அடைய நாங்கள் பாத்திரமாய் இருக்கத்தக்கதாக,
இறைவனின் தூய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
இயேசு கிறிஸ்துனாருடைய திரு ரத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரமாய் இருக்கத்தக்கதாக,
இறைவனின் தூய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெயிப்போமாக. சர்வேஸ்வரா சுவாமி, உமது சுருதியும் முத்தேறு பெற்றவருமான புனித அந்தோணியாரை சுதிக்கின்ற உமது புனித பக்தியான திருச்சபையின் பிள்ளைகளுக்கென்றும் அவருடைய மன்றாட்டினால் சகல அவசரங்களிலும் உமது உபகார சாயங்களை அடையும்படியாகவும் நித்திய பேரின்பத்திற்கு பாத்திரமாய் இருக்கத்தக்கதாக கிருபை கூர்ந்தருளும். ஆமென்.